வேலை பார்க்கும்போது கரண்ட் அடிச்சு, கரண்ட்டு கொரோனா டயத்தில் கொரோனா டயத்தில் கரண்ட் மாநகராட்சியில் வேலை பார்க்கும்போது கரண்ட் அடிச்சிருச்சு.
ஓ, கரண்ட் அடிச்சதாயிடுச்சா? நீங்கள் இங்கே லோக்கல் தானா? புரியலை. ஆ ஆ
அதனால இப்போ வேலையை அங்கேருந்து மாற்றி இங்கே போட்டு வந்துட்டாங்க.
அப்படியா? நீங்கள் மட்டும் தான் இங்கே வேலை பார்க்குறீங்களா வேறு?
நானும் வீட்டுக்காரம்மாவும் இந்த இந்த ரெண்டு பேரும் வேலை பார்க்குறோம்.
ஓ அப்படியா?
மொத்தம் அஞ்சு ஆறு பேர் ஆறு பேர்
இது நான் பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு அண்ணா வந்து ஒத்த கை, ஒரு கையே இல்லை அவருக்கு. அவர் வந்து இந்த அதான் பார்த்து இது இப்போ பாத்ரூம்ன்றாங்க, இந்த கார்பரேஷன்லாம் வேலை பார்ப்பாங்கல்ல, க்ளீன் பண்ணுவாங்கல்ல, அந்த வேலை பார்த்துட்டு இருக்காரு. இங்கே கார்பரேஷனில் அவர் வேலை பார்க்குறாரா என்னன்னு எனக்கு சரியாக தெரில. ஆனால் ஒரு கையை வச்சு அவர் அதான் இந்த மாதிரி உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி வேலை பார்க்குறாரு. உண்மையிலே எனக்கு பார்க்கவே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. நீங்களும் தெரிஞ்சுக்கங்க, இந்த மாதிரிலாம் மனுஷங்க நிறையா பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்படி ஒரு அண்ணா அவர் வேலை பார்க்குறத பார்க்குறாரு, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் ஒரு கை அவருக்கு லெஃப்ட் கை இல்லை. ஆனால் இவர் மட்டும்தான் அங்கே வேலை பார்க்குறாரு. இங்கே வேற யாரும் எனக்கு தெரிஞ்சு இல்லை, யாருமே இல்லை, இவர் மட்டும்தான் வேலை பார்க்குறாப்புல. அண்ணா அண்ணா நீங்கள் இங்கே வேலை பார்க்குறீங்களாண்ணா? கார்பரேஷன் வேலை பார்க்குறீங்களா? கை எப்படிண்ணா என்ன அண்ணா?
வேலை பார்க்கும்போது கரண்ட் அடிச்சு, கரண்ட்டு கொரோனா டயத்தில் கொரோனா டயத்தில் கரண்ட் மாநகராட்சியில் வேலை பார்க்கும்போது கரண்ட் அடிச்சிருச்சு.
ஓ, கரண்ட் அடிச்சதாயிடுச்சா? நீங்கள் இங்கே லோக்கல் தானா? புரியலை. ஆ ஆ
அதனால இப்போ வேலையை அங்கேருந்து மாற்றி இங்கே போட்டு வந்துட்டாங்க.
அப்படியா? நீங்கள் மட்டும் தான் இங்கே வேலை பார்க்குறீங்களா வேறு?
நானும் வீட்டுக்காரம்மாவும் இந்த இந்த ரெண்டு பேரும் வேலை பார்க்குறோம்.
ஓ அப்படியா?
மொத்தம் அஞ்சு ஆறு பேர் ஆறு பேர் ஏழு பேர் வேலை பார்க்குறாங்க.
கவர்மெண்ட்லேருந்தே சம்பளம் கொடுப்பாங்களா இல்லை உங்களுக்கு ஏஜென்ட் மாதிரி யாராவதுனா?
ஏஜென்ட் மாதிரி தான்.
எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்கன்னா?
சம்பளம் வந்து எனக்கு பதிமூணு ரூபா கிடைக்குது.
பதிமூணு ரூபா. எவ்வளோ நேரம் இது வேலை பார்க்கணும்?
உள்ள இங்கே முடிச்சு வச்சுருக்கீங்க கூட கொட்டணும், கொட்டிட்டு உள்ளே பாத்ரூம் க்ளீன் பண்ணணும்.
ஆ அப்படியா? என்ன நேரம் வருவீங்க காலையில்?
பாத்ரூம் ஏன்
காலையில் என்ன நேரம் வருவீங்க?
இல்லை நைட்டு இங்கே படுத்துருக்கனால க வேலை பார்ப்பேன்.
உங்களுக்கு சொந்த ஊர்?
எனக்கு சொந்த ஊர் விளாச்சேரி.
ஓ அங்கே அப்படி.
விளாச்சேரி போகிற வழி சௌராஷ்டிரா காலேஜ், கோபாலிபுரம் சொல்லி
ஆ, இங்கேயே படுத்துக்குவீங்களா? வீடெல்லாம் இல்லையா?
வீடு இருக்குது. வீட்டுக்கு போயிட்டு வரணும்னா இங்கே வந்து ரூமுக்கு அப்புறம் திறந்து விடணும்.
ஓ ஆ சரி சரி.
இதை பத்து மணிக்கு பூட்டிடுவோம். பத்து மணிக்கு பூட்டினோடனே நான் உள்ளே போய் வேலை பார்க்க போயிடுவேன்.
ஆ
உள்ளே வேலை பார்த்தேன்னா பன்னெண்டு ஒரு மணி ஆயிடும்.
ஆ சாப்பிட்டீங்களா?
அதை போய் முடிச்சு வெளியே வர்றதுக்கு. சாப்பாடுக்கு பண்ணணும். சாப்பாடு பிரச்சனை இல்லை.
ஆ இல்லை, அதான் நீங்கள் மட்டும்தான் வேலை பார்த்துட்டு இருந்தீங்க. அதான் ஒரு மாதிரி பா மற்ற யாரும் இல்லை, அதுக்காக தான் கேட்டேன்.
இல்லை உங்கள் வீட்டுக்காரம்மா அந்த பிள்ளை அது இந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணணும்.
சரி சரி, ஓகே ஓகே.
நான் ஆம்பளை ஆளுக்கு போய் க்ளீன் பண்ணணும்.
ஆ சரி சரி.
இப்போ இது முடிச்சாச்சுன்னா உள்ளே போய் க்ளீன் பண்ணணும்.
ஆ
உள்ளே பூரா இந்த மழை நேரத்தில் பூரா வெறும் மண்ணாக இருக்கும்.
ஆ
தண்ணியை ஊற்றி இந்த பைப்பரை வச்சு இழுத்து விட்டுட்டு மாப்பை போட்டு துடைக்கணும்.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.